என் தங்கமே, நீ அழுதது போதும், எழுந்திருத்து விடு. என் பிள்ளையே, உன்னிடத்தில் ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்வதற்காக இன்று இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில் தெரியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாயோ அந்த ஒரு விஷயத்தை இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் என்றால் நிச்சயமாக உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று இன்னமும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக எதற்கெடுத்தாலும் கண்ணீர் சிந்தி கொண்டு நிற்கின்றாய். சட்டென்று கண்களிலிருந்து கண்ணீர் எங்கிருந்துதான் வருகின்றதோ தெரியவில்லை. என்ன நடந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, உடனடியாக அதற்கு அழத்தான் செய்கின்றாய். இன்று இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து தருகின்ற இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டும். இல்லை என்றால் அதற்கு மேல் உன் இஷ்டம் என்று நான் சொல்லிவிட்டேன். அப்பனை மதிக்காமல் சென்றாயானால் என் பிள்ளையே, அது உனக்கு முக்கியமான சில விஷயங்களை தெரிய வைக்காமல் போய்விடும். வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகள் தெரியாமல் என் பிள்ளை எப்பொழுதும் மனதளவில் நீ காயம்பட்டு நிற்பதை கண்டுதான் இந்த கருப்பன் இன்று உனக்கு இதை சொல்ல வந்திருக்கின்றேன். அப்பன் எந்த அளவிற்கு உன் மீது அன்பு வைத்து உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டு எப்பொழுதுமே கருப்பன் நல்லது செய்யத்தான் நம்மை தேடி வருவான் என்பதனை தெரிந்து கொண்டு அதன் பிறகு என் வாக்கினை நீ கேட்பதற்கு தொடங்க வேண்டும். இல்லை என்றால் சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்ன, உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் என்னவென்று கடைசி வரையிலும் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளாமல் போய்விடுவாய். யாரால் உனக்கு கஷ்டங்கள் வந்ததோ, யாரால் இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் வந்ததோ, யாரால் இத்தனை நாளும் என் பிள்ளை நீ கண்ணீர் சிந்தினாயோ, அவர்கள் எல்லோரும் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று முதலில் நீ தெரிந்து கொள். என் பிள்ளையே, உனக்கு நல்லது நடக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை நான் கொண்டு வந்தால் அதை கட்டாயமாக நீ தனிமையில்தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் உன் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்பட உன்னை சுற்றி நிறைய பேர் அங்கு இருக்கின்றார்கள். உனக்கு என்னென்ன கெடுதல்களை கொடுக்கலாம் என்று அவர்கள் அங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் அவர்கள் ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் கண் முன்னால் உனக்கு ஏற்கனவே வந்து வந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஐயோ, நம்மை முடக்க இப்படியெல்லாம் இவர்கள் செய்கின்றார்களே என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனையும் பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய்.
அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று உனக்கு தெரிய வரும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை மனம் வேதனைக்கு நீ ஆளாகி நிற்கின்றாய். அதனால் உனக்கு நல்லது நடக்கிறது என்று தெரிந்துவிட்டால் அது இன்னமும் அவர்களுக்கு அதிகப்படியான வேதனையை தானே கொடுக்கும். அதனால் அதை பற்றி அவர்களிடத்தில் சொல்லாமல் உனக்கான நல்ல விஷயங்களை மட்டும் பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்து கொள். ஏனென்றால் நான் யாருக்கும் தெரியாமல் அதை உனக்கு தரப்போகின்றேன். இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை உன் கைகளில் தரப்போகின்றேன். நீ அழுதது எதற்காக? அப்பா, மனது தாங்க முடியவில்லை, வேதனைகளை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, கண்ணீர் வடித்துத்தான் அந்த வேதனையை நான் ஆற்றிக்கொள்கிறேன் என்று என் பிள்ளை சொல்கின்றாயல்லவா? என் தங்கமே, அதற்கு அழுகை தீர்வு கிடையாது. எந்த ஒரு பிரச்சனைக்குமே அழுகை என்பது தீர்வு கிடையாது. எதற்காக அழ வேண்டும் தெரியுமா? உன்னுடைய கஷ்டங்கள், இந்த வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் என்று உன்னை சார்ந்து நடக்கின்ற விஷயங்களுக்காக நீ கண்ணீர் வடிக்கலாம். அதே நேரத்தில் மற்றவர்கள் உனக்கு கொடுக்கின்ற வேதனைகளுக்காக நீ கண்ணீர் சிந்தக்கூடாது. உனக்காக நீ செய்த தவறுக்காக நீ கண்ணீர் வடித்தாலே அது யாருக்கும் தெரியும்படி நீ நடந்து கொள்ளக்கூடாது. யார் வாழ்க்கையிலும் உன்னுடைய கண்ணீர் சந்தோஷத்தை முதலில் கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் ஒருவரினுடைய கண்ணீர் இன்னொருவருக்கு சந்தோஷமாக இருக்கிறது என்றால் அதை ஒரு நாளும் நாம் அவர்களுக்கு கொடுத்துவிடக்கூடாது. உன்னுடைய கண்ணீர் உனக்கு மட்டுமே தெரிந்த ஒரு ரகசியமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு தெரிய வந்தால் அது பலகீனம். உன்னுடைய மிகப்பெரிய பலகீனமே இந்த கண்ணீர் வடிப்பதுதான் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. யாரும் உனக்கு நல்லதை நடத்தி தர விரும்புவதில்லை என்பதனை ஏற்கனவே நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்படியாவது நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. துன்பமோ துயரமோ கஷ்டமோ எதுவாக இருந்தாலும் உன்னை முதலில் நெருங்குவதற்கு இந்த கருப்பனை தாண்ட வேண்டும். அப்பன் அதற்கு ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். என்னையும் மீறி சில பிரச்சனைகள் உன்னிடத்தில் வந்திருக்கிறது என்றால் இது உன்னால் சமாளிக்க கூடியது என்பதற்காக மட்டுமல்ல, இந்த பிரச்சனை இந்த நேரத்தில் உன் வாழ்க்கைக்கு கட்டாயமாக தேவை.
இந்த பிரச்சனைதான் உன்னை நல்ல மனநிலைக்கு கொண்டு வரப்போகின்றது. இந்த பிரச்சனையை நீ சமாளித்தால் இதிலிருந்து பல உண்மைகளை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் எது உனக்கு நல்லது, எது உனக்கு கெடுதல் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அதை உனக்கு தெரிவிக்கத்தான் இந்த கருப்பன் இது போன்ற ஒரு பிரச்சனையை உன் அருகில் அனுப்பி வைத்திருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். அப்படியானால் அதற்கு நீ அழுவது சரியா? இல்லை இல்லை, அழுகையை நிறுத்திவிட்டு என் பிள்ளை அதற்கு எதிராக நின்று வெற்றி காண்பதுதான் சிறப்பு. உன்னுடைய வெற்றியை நீ பெற்றுக்கொள்வதுதான் சிறப்பு. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு எதையும் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்ட நீ கஷ்டத்தை அழுகையோடு வரவேற்காதே. நமக்கு இப்பொழுது ஒரு சவால் கிடைத்திருக்கின்றது. இதில் நாம் எப்படி வெற்றி பெறப் போகிறோம் என்பதுதான் இந்த வாழ்க்கையினுடைய சுவாரஸ்யமான விஷயம். அதை வெற்றி பெற்று என் பிள்ளை உனக்கானதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ எவ்வளவு சாமர்த்தியமாக எவ்வளவு சுவாரஸ்யமாக இந்த வாழ்க்கையை வாழ்கின்றாய் என்பதை பொறுத்துதான் உனக்கானது ஒவ்வொன்றும் உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும். உனக்கு ஒரு விஷயம் வேண்டும் என்றால் மட்டும் அதை பெற்றுக்கொள்வதில் மட்டும் நீ முனைப்போடு இருப்பதை நிறுத்திவிட்டு எது உனக்கு கிடைத்தாலும் அதை என் பிள்ளை நிரந்தரமாக்க வேண்டும் என்பதனை முதலில் சிந்தித்துவிடு. உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கும் என்றால் உன் அப்பன் உறுதியாக சொல்கின்றேன் அல்லவா? அதனால் அது கிடைத்துவிட்ட பிறகு அதை உன் வாழ்க்கை முழுமைக்கும் நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகளை கொடுத்த விஷயங்கள்தான் வாழ்க்கையில் நிரந்தரம். ஏனென்றால் அதுதான் அதனினுடைய முக்கியத்துவம் என்னவென்பதனை உனக்கு புரிய வைத்திருக்கும். எந்த அளவிற்கு உன் வாழ்க்கைக்கு அது தேவை என்பதனை உனக்கு அது உணர வைத்திருக்கும். அதனால் கஷ்டப்பட்டு பெற்ற எந்த ஒரு விஷயங்களும் ஒரு நாளும் உன்னை விட்டு செல்லாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அதுதான் உன்னோடு நிலைத்தும் நிற்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நேரத்திலும் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு விஷயங்களையும் பொக்கிஷமாக வைத்துக்கொண்டு இதற்கு மேலும் பிரச்சனைகள் வரும் என்றால் அந்த நேரம் நம் கருப்பன் நமக்காக ஓடோடி வருவான் என்பதனை புரிந்து கொள்.
என் பிள்ளையே, எத்தனையோ பிள்ளைகளுக்கு கஷ்டம் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் பெரிய அளவில் மெனக்கெடாத இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் முன் வந்து நிற்கிறேன் என்றால் அதற்கு என்ன காரணம்? அதற்கு காரணம் என் பிள்ளையினுடைய நல்ல மனது. வெள்ளந்தியான உன்னுடைய மனதிற்குத்தான் இந்த கருப்பன் உன்னோடு நிற்கின்றான் என்பதனை மறந்து விடாதே. நான் என்றும் உன்னோடு இருந்து உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கருப்பன் தருகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை உன்னிடத்தில் நிச்சயமாக திரும்ப கொடுக்கும். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கே உரித்தாக்கும். நல்ல மனநிலையோடு இரு, அப்பன் உன்னை வாழ வைப்பேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.